அனைவருக்கும் இனிய தீப நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய தீப நல்வாழ்த்துக்கள்.
அதாவது தீபம் ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வந்து பூவு அகல்லாம் வாங்கியாச்சு, விளக்கேற்றலாம் வாங்க.
ஏன் சாப்பிட்லையா? இவ்வளோ ஸ்லோவாக பேசுகிறேன்.
பிரசாதம் பிரசாதம் போடுறாங்களான்னு தெரியலையே, பார்க்கலாம்.
முதல்ல சாப்பாட்டு பாரு, அந்த போய் பார்ப்பேன்.
சுடாது.
ஓ என்னடியா?
ம், சுடாமல் இருக்கும்.
உள்ளே போய் சாமியை பார்க்கலாம். ஸ்ரீ பவானீஸ்வரர் திருக்கோயில் பார்க்கலாம்.
எல்லாம் அப்படியே வச்சுட்டு போயிட்டு இருக்கிறீங்க. போய் பிஸ்கெட்டையும் அப்படியே வச்சுட்டு, இந்த பூவும் வச்சுட்டு, இதையும் வச்சுட்டு, எல்லாத்தையும் வை.
சாமி பாருங்க, சூப்பராக தெரியுதா?
வா, நந்தியை பார்க்கலாம்.
நந்தி பார்க்க போறியா?
நந்தி சுவாமி சிவனுடைய வாகனம்.
ஆ, நந்தீஸ்வரர், நந்தீஸ்வரர்.
நந்தீஸ்வரர் சிவனுடைய வாகனம்.
ஆ,
எல்லாருக்குமே தெரியும்.
ஏய் என்ன பண்ணுற?
இது வந்து சின்ன வயசுலேருந்தே இப்படிதான் நந்தி காதை அந்த சைடு உள்ள காதை பொத்திட்டு இந்த காதில் நம்ம நினைக்கிறத சொன்னால் அது நடக்கும்னு சொல்லுவாங்க. அது சின்ன வயசுலேருந்தே நான் எந்த நந்தி சுவாமியை பார்த்தா சிவன் கோயிலுக்கு வந்தால் அடிக்கடி சொல்லுவேன்.
அப்படியா?
மட்டும் இல்லை, இது நிறைய பேர் பண்ணுவாங்க, சில பேர் பண்ண மாட்டாங்க. தெரிஞ்சவங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதான் பார்த்த உடனே நானும் போய் சொல்லிட்டேன்.
சரி வா போகலாம் வா. எவ்வளோ ஹைட்டில் இருக்கு பார்த்தியா?
உங்களுக்கு
சிவனுக்கு நேராக கரெக்டாக ஷார்ப்பாக இருக்கு.
ம் சொல்லுது
இது என்ன இது என்ன சாமி?
ஆ ஸ்ரீ சேஷாத்ரி மகான்.
இங்கே நிறைய இருக்குல்ல சாமி?
ம் சேஷாத்ரி மகான், சேஷாத்ரி மகான்.
இங்கே நிறைய சாமி இருக்குல்ல.
ம்
காளியம்மன் சாமி இது வந்து. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சாய்பாபா.
தெரியுதா? ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி ஆலயம் இது.
ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி ஆலயம்.
கோயிலுக்கு வந்தால் ரெண்டு விஷயம் கிடைக்கணும். ஒன்று கடவுளுடைய ஆசீர்வாதம், ரெண்டாவது பிரசாதம். ஆசீர்வாதம் நமக்கு எப்பவுமே இருக்கும், அந்த கடவுளோட ஆசீர்வாதம். இப்போ வந்து பிரசாதம் தான் வாங்க போகிறோம்.
போய் சாப்பிடு போ. வந்ததுலேருந்து பிரசாதம் பிரசாதம் சொன்னாரு.
வீட்டுக்கு போட்டுட்டா
ஆ
நீ போடு.
பார்த்தீங்கன்னா பிரசாதம் காலி வச்சு ஏமாந்துட்டாரு புள்ள.
இல்லை இல்லை, வெளுத்து கட்டுற பிரசாதத்தை நல்லா இருக்கா?
ம்
ம் சிவன் கோயிலுக்கு வந்தாச்சு, சிவனையும் பார்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தான் போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
கையில் என்ன வச்சுனுக்குற?
பிரசாதம்.